இன்னைக்கு வந்து லக்ஷ்மி லாரன்ஸ் காதல் அப்படின்னு ஒரு யூத்ஃபுல்லான ஒரு மூவி வரப்போகுது. இந்த படம் வந்து யுரேகா லெபோரியன் அஹ், அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ப்ரொடக்ஷன் வந்து டாக்டர் பாபு மோசஸ் யூஎஸ்ஏ, அவர் வந்து ப்ரொடக்ஷன், ஸ்டோரி, கீர்த்தனை பாடல்கள் எழுதியிருக்காரு. நம்ம மதிப்புக்குரிய பத்மஸ்ரீ திரு வைரமுத்து அவர்கள் ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க இந்த படத்துக்கு. Cameraman, excellent cameraman Mahesh sir cameraman camera பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மியூசிக் எஸ் ஆர் ராமு இதுக்கு மியூசிக் பண்ணியிருக்காங்க. இதில் ஆடட் ஹீரோ ஹீரோயின் மிகப்பெரிய அந்த காலத்தில் வந்த அஹ், அலைகள் ஓய்வதில்லை, அது மாதிரியான ஒரு கதை மிகப்பெரிய ஒரு வரவேற்பை அஹ், உண்டாக்கியிருக்கு, குறிப்பாக மத்திய இளைஞர் மத்தியில். இதை வந்து இதில் ஆடட் அட்வான்டேஜ் வந்து ஆடட் ஃபியூச்சர்ஸ் மூவியில் வந்து madam K R Vijaya vintage actor, அவங்களும் இந்த மூவியில் நடிச்சிருக்காங்க. நீங்கள் எல்லாரும் வந்து தேட்டரில் பாருங்கள். குறிப்பாக இளைஞர்கள் எல்லாம் வரணும். இந்த படம் வந்து ஸ்டாக்ஸ் அபவுட் இந்த ஜாதி மதம் வேற்றுமை இல்லாமல் பழக வேண்டும், குறிப்பாக இளைஞர் மக்கள். அதே மாதிரி மற்ற மதத்தினர் மீதும் அன்பு காட்ட வேண்டும். குறிப்பாக இளைஞரை பிரிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு அருமையான ஒரு கதை இருக்குது. அதை தவிர நிறைய சஸ்பென்ஸ் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான மூவி. ஹீரோ ஹீரோயின்லாம் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து திரையரங்கில் கண்டு களிக்கும்படி நான் அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். லக்ஷ்மி லாரன்ஸ் காதல்
லட்சுமி லாரன்ஸ் காதல் திரைப்படம் திரையரங்கில் காண்போம்.
திரைப்படம் திரையரங்கில் காண்போம்.